ஏங்க என்னையே எதுக்கு பார்த்துட்டு இருக்கிய? சாப்பிடுங்க.
ம் சரி அலமேலு, நீ சாப்பிட்டியம்மா?
ம் நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
ம் சரிம்மா.
சாப்பிட்டு பார்த்துட்டு இது அவங்க அம்மா செஞ்சதுன்னு கண்டுபிடிக்காரான்னு பார்க்கணும். கண்டிப்பா இன்னைக்கு இவருக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்க போகுது. ஏங்க என்னாச்சுங்க? ஏன் சாப்பிடாம அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
அலமேலு, இன்னைக்கு நீ சமைச்சிருக்கிறது எங்க அம்மா சமைச்ச மாதிரியே இருக்கு அலமேலு.
அப்படியாங்க?
ஆமா அலமேலு, எங்க அம்மா மீன் குழம்பு இப்படிதான் வைப்பா. எங்க அம்மா மீன் பொரிச்சாலும் இப்படிதான் இருக்கும் அலமேலு. எதை சாப்பிட்டாலும் எங்க அம்மா சமைச்சது மாதிரியே இருக்கு. சாப்பிட்ட உடனே எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துட்டு அலமேலு. எப்பவுமே எனக்கு பிடிச்சதா பார்த்துதான் வீட்டுல சமைப்பா. சமைச்சிட்டு சாப்பிடவாயா சாப்பிடவாயான்னு பத்து நேரமாவது கூப்பிடுவா. நான் வேண்டாமா பிறவு சாப்பிடியே சாப்பிட பிடிக்கலன்னுலாம் சொல்லியிருக்கேன். அதை நினைச்சு பார்க்கும்போது இப்ப கஷ்டமா இருக்கு அலமேலு. எங்க அம்மா கூட இல்லாத போதுதான் அந்த அருமெல்லாம் புரியுது.
ஏங்க வருத்தப்படாதங்க, இந்த மீன் குழம்பு வச்சது நான் இல்ல, அத்தை தான்.
என்ன சொல்லி அலமேலு?
ஆமா, இந்த மீன் குழம்பு வச்சது அத்தை தான். இன்னைக்கு அத்தை தான் எனக்கு சமைச்சு எடுத்துட்டு வந்தாவ. அது மட்டும் இல்லைங்க, அவியலே சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துட்டாவ.
அப்படியா அலமேலு? எங்க அம்மையா?
ஆமாங்க, அது மட்டும் இல்ல, எனக்கு தட்டுல சாப்பாடு எடுத்து வச்சு தந்து சாப்பிட சொன்னாவ.
அலமேலு, இதெல்லாம் என்னால நம்பவே முடியலம்மா.
என்னால என்னங்க நம்பவே முடியல. ஆனா நடந்ததெல்லாம் உண்மைதான். அத்தை கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிக்கிட்டே வராவ. சீக்கிரம் நம்மள ஏத்து போவாங்க. நான் கேட்டேனா எங்க மேல இருந்த கோவம்லாம் போயிட்டான்னு. கோவம் போகலன்னு தான் சொன்னாவ.
அப்படியா அலமேலு?
ஆமாங்க, ஆனா எனக்காக இதெல்லாம் எடுத்துட்டு வந்து தந்திருக்காவன்னா என்ன அர்த்தம்? அவியலுக்கு இப்போ கோவம்லாம் இல்லைங்க, சும்மா தான் நடிக்காவ. அது வேற ஒண்ணுத்துக்கும் இல்லை, உங்க அக்காவுக்கு தான் பயப்படியாவன்னு நினைக்க உங்க அம்மா.
இருக்கும் அலமேலு, எங்க அக்கா ரொம்ப கோவக்காரி. அவ கோவத்துல பேசினானா யாராலையும் தாங்க முடியாது அலமேலு. அதுக்கு பயந்துட்டா அம்மா இப்படி நடிக்கான்னு நினைக்கேன்.
ஆமாங்க, அத்தை முந்தி மாதிரி இல்லை. நான் அவியலை அத்தை அத்தைன்னு கூப்பிட்டேன்னா அவிய ஒண்ணுமே சொல்லலை. நம்மளுக்கு பிள்ளை வர போகுதுல்ல, அது தெரிஞ்சதுல இருந்தே அவிய மாறிட்டவங்க.
ஆமா அலமேலு, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பிள்ளைதான். நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மள சந்தோஷப்படுத்துது பாத்தியா?
ஆமாங்க, என்ன நம்ம பிள்ளை பிறக்கவே இல்லை, அதுக்குள்ள சண்டையெல்லாம் சமாதானப்படுத்துது. உங்க அம்மைக்கு நம்ம மேல இருந்த கோவெல்லாம் போயிட்டு எனக்கு சமைச்சு எடுத்துட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு மனசு மாறி இருக்கு.
நல்ல விஷயம்தான் அலமேலு. ஆனா எங்க அம்மா நான் இருக்கும் போதுதான் வர மாட்டேங்க. என்னைய பார்க்கவும் என்கிட்ட பேசவும் தான் எங்க அம்மைக்கு பிடிக்கலன்னு நினைக்கேன்.
அப்படிலாம் இல்லைங்க, நீங்க வேலைக்கு போயிடுறீல்ல, அதனாலதான் உங்க அம்மைய பார்க்க முடியல. அத்தை இன்னைக்கு தான் நீங்க எப்ப வேலை முடிஞ்சு வருவீங்கன்னே கேட்டுட்டு போனவங்க.
அப்படி அலமேலு, எங்க அம்மா என்னைய கேட்டாலோ?
ஆமாங்க, உங்களையும் மீன் குழம்பு சாப்பாட்டை சாப்பிட சொன்னாங்க.
எங்க அம்மைக்கு என் மேல ரொம்ப பாசம் அலமேலு. ஆனா அவட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்ல, அதனாலதான் என் மேல இத்தனை நாளா கோவத்துல இருந்தா.
ம் ஆமாங்க, மஞ்சுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சுல்ல, அதான் இப்போ உங்க அம்மைக்கு கோவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இனி சீக்கிரம் வீட்டுக்கு கூப்பிட்டுருவாங்க.
ஆமா அலமேலு, மஞ்சு பிள்ளை வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கணும். எங்க அம்மாட்ட கேட்டியா அலமேலு, மஞ்சு பிள்ளைக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை யாருன்னு? நான் அன்னைக்கு போய் கேட்டதுக்கு எங்க அம்மா சொல்லவே இல்லை.
நான் அதை கேட்க மறந்துட்டேங்க. அத்தை ரெண்டு நாளா வந்தாவுல, அந்த சந்தோஷத்துல எனக்கு எதுவுமே கேட்கவே தோணல. அவியலை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ம் சரி அலமேலு, இனி எங்க அம்மா வீட்டுக்கு வந்தா இதை கேளுன்னு.
ம் சரி கேக்கேன். நீங்க சாப்பிடுங்க. உங்க அம்மா உங்களுக்காகவும் தான் ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்காவ. நல்லா சாப்பிடுங்கங்க.
ம் சரி அலமேலு.
இவனை எப்படி வெளியே வர வைக்கிறது? பேசாம வீட்டுக்குள்ள போயிருப்போமா? வேண்டாம் வேண்டாம், அவனோட அம்மா இருக்கும். ஒரு நாள் இந்த பக்கம்லாம் வந்தது இல்லையே, எதுக்கு வந்திருக்கான்னு கேள்வி கேட்கும். அதுகிட்டலாம் மனுஷன் பேச முடியுமா? இவனை எப்படி வெளியே கூப்பிடுறது? ஆ, ஒரு ஐடியா. ஜ ஜ ஜ ஓரமா போ. ஜ ஜ ஏய் ஜ ஜ.
இவளா என்ன ஆடே இல்லாம இங்க வந்து மேய்ச்சிட்டு இருக்கா? ஓஹோ, என்னைய பார்க்க வந்திருக்காளோ. சரி, என்னன்னு போய் கேப்போம்.
என்ன என்ன அவன் வரல? இன்னும் சத்தமா கூப்பிடுவோம். ஏய் ஜ ஜ ஓரமா போ. ஜ ஜ. ஐ வந்துட்டான். இன்னைக்கு இவங்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு தான் போகணும். வரட்டும் வரட்டும்.
ஓய் ஆட்டுக்காரமா, என்ன ஆடே இல்லாம ஆடு மேய்ச்சிட்டு இருக்க?
அது வந்து நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பாக்குறதுக்கு வந்தியா? பரவாயில்லையே, நான் வந்தாலே விரட்டி விரட்டி விடுவா. இன்னைக்கு நீயே வந்திருக்க. என்ன மாமா மேல லவ் வந்துருச்சோ?
ம்ஹும்.
ஓய் போய் தானே,
ம்ஹும்.
எதுக்கு வந்த? வாய் திறந்து சொல்லு.
நீங்க நான் ஆடு மேய்க்கிற இடத்துக்கு வருவீங்களா? ஏன் ரெண்டு நாளா வரவே இல்லை?
ஏன் என்னை மிஸ் பண்ணியா?
இது தெரியாம போச்சே.
இல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக நான் காத்துட்டு இருந்தேன், நீங்க வரவே இல்லை.
அதான் அன்னைக்கு ஒரு அண்ணன் சத்தம் போட்டாவுல, அதே மாதிரி வரும்போதுல யாராவது சத்தம் போடுவாங்கன்னு தான் வரல. சரி இப்பதான் நீ வந்துட்டல, வா வீட்டுக்குள்ள போலாம்.
உங்க வீட்டுக்குலையா? ம், வரமாட்டேன்.
ஏன் கல்யாணம் முடிஞ்சு வலது கால் எடுத்து வச்சுதான் உள்ள வருவியா? இப்போ வரமாட்டியா? அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல்மா, இப்பெல்லாம் அது மாறி போச்சு. வா வீட்டுக்குள்ள போலாம்.
இல்ல இல்ல, நான் இங்கே நின்று சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கேன்.
என்ன சொல்லணும்?
அது வந்து அன்னைக்கு நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல அந்த வீட்டுல.
என்னமோ யாரையோ பொண்ணு பார்க்க வந்த மாதிரி சொல்ற. உன்னதானே பொண்ணு பார்க்க வந்தேன், அது கூட மறந்து போச்சா?
இல்ல, நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல.
ம் ஆமா.
அன்னைக்கு கூட என்னைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஏன் என் வாயில இருந்து மறுபடியும் மறுபடியும் உன்னைய பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றது கேட்கணும்னு ஆசையா இருக்கா?
அதெல்லாம் இல்ல.
அப்புறம் என்ன?
இத உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியல. அன்னைக்கு பெரிய தப்பு நடந்து போச்சு. நான் காப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்ல.
ஆமா, ஏன் காஃபிக்கு பதிலா டீ கொடுக்கணும்னு சொன்னாங்களா? அதுல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு காஃபியும் பிடிக்கும் டீயும் பிடிக்கும்.
அது இல்ல, நான் அன்னைக்கு
அருணே,
ஐயோ இந்த பொம்பளையா மூக்காலே முறைக்குமே.
என்னம்மா?
என்ன இதெல்லாம் தெருவுல நின்னுட்டு பேச்சு?
மா அதுக்குதாம்மா உள்ள வர சொன்னேன், அவதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
என்னது வீட்டுக்குள்ள வேற வர சொன்னியா? சரியில்லை அருணே, சரியில்லை. ஏய், இங்க எதுக்கு வந்தா?
அட்ரஸ் கேட்க வந்தேன்.
இந்த ஊர்ல இருந்துட்டு உனக்கு அட்ரஸ் தெரியாதோ? என்ன போய் சொல்றியோ?
அட்ரஸ் கிடைச்சிட்டு நான் போயிட்டு வரேன்.
ஏய்
அருணே, இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன்.
அம்மா, இதுல என்னம்மா தப்பு இருக்கு? சும்மா தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, உள்ள போ அருணே.
ம் சரிம்மா.
இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. அந்த பிள்ளை கூட இவனுக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்கு, இவ கூட பேசிட்டு நிக்கா. யாராவது பார்த்துட்டு போய் அந்த வீட்டுல சொன்னா என்ன ஆகுறது? நகை வரப்போது, சொத்து பத்து வரப்போது, நானே சந்தோஷத்துல இருக்கேன். இவன் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல இருக்க. இவன் எதுக்கு ஏன் மாவன்ட்டு வந்து நின்னு பேசிட்டு இருக்கா? ஓ, அன்னைக்கு பொண்ணு பாக்குற வீட்டுல வச்சு இவனை பார்த்தால அதான் பேசுறதுக்கு வந்திருப்பாளோ. இத இதுக்கு மேல தொடர விட்டுறவே கூடாது. பொண்ணு தாய் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா என்ன ஆகுறது? அதுக்கப்புறம் அவளே என் பையன் வேண்டான்னு சொல்லிடுவா. இதை மட்டும் இனி தொடர விட்டுறவே கூடாது. இவ முழிக்கிற மொழியும் இவ பேச்ச ஒன்றும் சரியில்லையே. இனி வீட்டு பக்கத்துல வர விடக்கூடாது. இவனை கல்யாணம் முடிகிற வரைக்கும் வீட்டை விட்டே வெளியே அனுப்பக்கூடாது.
இன்னைக்கு எப்படியாவது இவனை பார்த்து சொல்லிடலாம்ல நினைச்சேன். அவனும் என் சத்தத்தை கேட்டு வெளியே வந்தான். அதுக்குள்ள அவங்க அம்மா வந்து தொலைச்சிட்டாவ. அந்த பொம்பளை என்ன என் மேல இப்படி எரிஞ்சு விடுது? பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன்ல கூட நான் கூட தான் நின்னேன், இப்படி பேசி என்னைய துரத்தி விடுது. ரொம்ப மோசமான பொம்பளையா இருக்கும் போல. அவன் தான் ஏதோ பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கான், அதனால எனக்கும் பிடிச்சிட்டு. இந்த பொம்பளை சரியான வில்லியா இருக்கும் போல இருக்க. இனி இந்த மாதிரிலாம் வீட்டு பக்கத்துல வச்சுலாம் உண்மையை சொல்ல முடியாது. அவங்க அம்மா மறுபடியும் நம்மளை பார்த்தாவே அவ்வளோதான், எங்க அம்மாட்ட வந்து சொல்லிடுவாவ. வேற என்ன பண்ணலாம்? சீக்கிரமா எப்படியாவது அவன்கிட்ட உண்மையை சொல்லிடணும்.
யோசிப்போம்.
என்ன பூங்கொடி, வத்தல் காய வச்சிட்டு இருக்கியோ? ஆமாக்கா, நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆமா, நீ நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன்க்கா. இல்லையே, ஏதோ கவலையா இருக்க மாதிரி இருக்கே. எனக்கு என்னக்கா கவலை? என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. என்ன கொஞ்ச நாள்ல அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் காலம் முழுக்க நான் எங்க அம்மா கூட இருக்க போறேன். என்னது, காலம் முழுக்க உங்க அம்மா கூட இருக்க போறியா? அது நடக்குமா? இனி எங்க அம்மைக்கு நாங்க மட்டும்தான். அதனால எங்க அம்மா என்னைய கூடயே இருன்னு சொல்லிட்டாவக்கா. இனி நான் அவிய கூட தான் இருப்பேன். சொத்தையோ என் பிள்ளைகள் பேர்ல எழுதி வைக்க போறேன்னு சொல்லிட்டாவ. எனக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். அப்படியா? வேற எதுக்கு உங்க அம்மா என் வீட்டுக்கு வந்தாவ? உங்க வீட்டுக்கு அவங்க பார்க்க வந்திருப்பாளா இருக்கும். இல்ல, என்னோட பழைய வீட்டுக்கு. அங்க யார் இருக்கான்னு உனக்கு தெரியும்ல? வேற யாரும் இல்ல, பாண்டியாவன் பொண்டாட்டியும் தான் இருக்காவ. அவியலதான் உங்க அம்மா வந்து பார்த்துட்டு போனாவ. என்னக்கா சொல்றிய? ஆமா பொங்கடி, ஆமா பொங்கடி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காதம்மா. உங்க அம்மா இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து மருமவளை பார்த்துட்டு போனாவ. நான் பார்த்துக்கிட்டே தான் நின்னேன். ஆனா என்கிட்ட என்னைய தான் பார்க்க வந்தேன்னு போய் சொன்னாவ. நான் அதை கண்டுபிடிச்சிட்டேம்மா. அதான் உங்ககிட்ட வந்து சொல்லலாமேன்னு வந்தேன். ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சிருக்கா, கொஞ்சம் உஷாரா இருமா. உங்க அம்மா போற பக்கம் பார்த்தா மகனை கூடிய சீக்கிரம் வீட்டுல சேர்த்துருவாவன்னு நினைக்கேன். உஷாரா இரு பூங்கொடி. ஓஹோ, அவியலுக்கு அப்படிலாம் ஒரு ஆசை இருக்கோ? ஆமா, எனக்கு பார்க்க அப்படிதாம்மா தோணுது. கொஞ்சம் உஷாரா இரு. ம், சரிக்கா, சொல்லிட்டியல்ல, இனி நான் பாத்துக்கிறேன். பூங்கொடி, வரட்டுமா? ம், சரிக்கா. அவனை தலைமுறைகிட்ட இனி அவனை சேர்க்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இப்ப அவனை போய் பார்த்துட்டு வந்திருக்காவ. அதுவும் எனக்கு தெரியாம. இத நான் சும்மா விட போறதில்ல.